எங்கிருந்தோம் இங்கு வந்தோம் இளங்கோவன் கீதா அறிமுக உரையாற்றுவார். அவர் வந்து ஐ ஐஆர்ஏஎஸ் அதிகாரி ஆவார். ஆறு வருடத்துக்கு முன்னாடி பிஎஸ்டி கல்லூரியில் லெக்சரர் இன் ஜேர்னலிசம் பண்ணியிருக்க எடுத்துட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏழு வருஷம் ஆனந்த விகடனில் பாஸ் கரஸ்பாண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. எங்களோட ரொம்ப இணக்கமான தோழர் இளங்கோவன் கீதாவை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த மூன்று ஆண்டு பயணம், ஹெர் ஸ்டோரிஸோட ஹெர் ஸ்டோரிஸோட மூன்றாண்டு பயணம் மிக அற்புதமான அனுபவத்தை கொடுத்துருக்கு. இத்தனை பெண்களால் எழுத முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டி இருக்குது ஹெர் ஸ்டோரிஸ். இந்த குறுகிய காலத்தில் மிக காத்திரமான படைப்புகளை பெண்களிடமிருந்து பெற்று, அதற்கான அங்கீகாரத்தை சமுதாயத்திடம் இருந்து பெற்று, அதற்கான விருதுகளை அரசிடமிருந்தும் பெற்றது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய சாதனை, எவ்வளோ பெரிய சாதனை. ஆனால் நமக்கு தெரியும், உழைக்கிறதுக்கான வெகுமதி உடனடியாக கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சில சமயம் அமையும், சில சமயம் அமையாது. ஆனால் மிக கச்சிதமாக இந்த மண்ணுக்கு, இந்த தாய்வழி சமூகத்தின் ஒரு வெளிப்பாடாக இந்த பதிப்பகமும், இந்த பதிப்பகத்திற்கு எழுதக்கூடிய பெண்கள் அமைத்து கொள்ளும் தளங்கள், எழுத்து பார்வைகளும், அதற்கு மக்கள் கொடுத்து வரும் அங்கீகாரமும், அரசு கொடுத்து வரும் பரிசுகளும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. படைப்புகள் மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக உரையாடல்கள் நிகழ்த்துறாங்க. அந்த உரையாடல்கள் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு இயக்கம் இயங்குவது போல, ஒரு சமுதாய இயக்கம் இங்கு இயங்குவது போல ஒரு உணர்வை ஏற்படுத்துது. மிக அழகாக பெண்களை அப்படி மேடையில் அமர்த்தி இருக்கிறாங்க பாருங்களேன். நிறைய இடங்களுக்கு நம்ம போவோம், பெண்களையே மேடையில் பார்க்க முடியாது இல்லையா? அப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு கோலப்போட்டி போனால் பார்க்கலாம். சமையல் கலை, ஆமாம், ரங்கோலி, அப்புறம் அல்லது மெகந்தி, இங்கெல்லாம் பெண்கள் இப்படி வரிசையாக உட்கார்றத பார்க்க முடியும். ஆனால் சமுதாயத்தை பற்றி, இலக்கியத்தை பற்றி தன் தன்னுடைய ஸ்பேஸை கைப்பற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா? Hats off to you Her Stories. முதல்ல நம்ம ஸ்பேஸு, நம்ம சிந்தனை, நம்ம எழுத்து, அதுக்கப்புறம்தான் சமுதாயத்தில் நம்முடைய பங்களிப்பும் அரசியலில் நம்முடைய பங்களிப்பும் வரும். அந்த வகையில் இது மிக மிக ஆரோக்கியமான ஒரு முன்னெடுப்புன்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அந்த மூணு வருஷம் நடந்துட்டு இருக்கிற ஒரு புரட்சி அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். டிரான்ஸ்லேஷனில் போயிட்டுருக்காங்க. அதுவும் ஏன்னா டிரான்ஸ்லேஷன் ரொம்ப ரிஸ்கியான ஒரு ஏரியா, கமர்ஷியலி வயபிளா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதையும் அவங்க பண்ணுறாங்க.
அப்போது புதியவர்களை தான் பெரும்பாலும் எழுத வைக்கிறாங்க. புதியவர்கள் எழுதுவது அப்படிங்கிறதுங்கிறது அது மிகப்பெரிய ஒரு சமுதாய கொடை, மிகப்பெரிய சமுதாய பங்களிப்பு. அவங்களோட வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து சும்மா இருக்கிறவங்கள எழுத வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க அதுக்கடுத்து இன்னொரு பிறவி எடுத்தவங்களாயிருவாங்க. இந்த உலகம் அவங்க பார்க்குற பார்வையே வேறையா இருக்கும் இல்லையா? புதியவர்கள் எல்லாரும் எழுதுனவங்களுக்கெல்லாம் புரியும். அடுத்து பார்க்குற உலகத்தை பார்க்கும்போது வந்து வேற கண்ணை வச்சுட்டு பார்ப்பாங்க. இதை எப்படி எழுதலாம், இதை எப்படி நம்ம கண்டென்ட் ஆக்கலாம் அப்படின்றத வச்சு பார்த்துட்டோம். அந்த மாதிரி எல்லாரோட வாழ்க்கையும் அப்படியே சட்டுன்னு புரட்டி போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வள்ளிதாசன் எப்படி மௌனமா இருக்கிறாரோ அதே மாதிரி அலட்டலே இல்லாம ஆர்ப்பாட்டமே இல்லாம மௌனமா சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டிப்பிக்கலா அவருடைய ஆளுமை அப்படியே இந்த ஹெர் ஸ்டோரிஸ்லையும் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தங்கை நிவேதிதாவுடைய துடிப்பு, வேகம் இல்லை, எல்லார்கிட்டையும் போய் அந்த அசர்ட்டிவாக தன்னுடைய கருத்தை வந்து இம்போஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை, இந்த ரெண்டும் வந்து பெஸ்ட் காம்பினேஷன் பார்த்துக்கோங்க ரெண்டு பேரும். எனக்கு வேற மைக்கு கிடைக்கல, நீங்க கொடுத்தீங்க, அதனால பயன்படுத்திக்கிட்டேன். வாழ்த்துக்கள் நிவேதிதா, வாழ்த்துக்கள் தோழர் வள்ளிதாசன். நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். ஏன்னா அஞ்சு மணி ஆச்சுன்னா, அஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா மணி அடிச்சிருவாங்க, மணி அடிச்சிருவாங்க. இங்கே வச்சுட்டாங்க. ம் சரி, ஓகே. இப்போ தோழர் பிருந்தா சேதுவுடைய படைப்புகள், கவிஞர் மற்றும் எழுத்தாளர் தோழர் பிருந்தா பிருந்தா சேதுவுடைய படைப்புகள். இதுக்கு முன்னாடி கவிதைகள் நான் வாசிச்சிருக்கேன். ஒரு புத்தகத்தை வந்து நான் விமர்சனமும் கூட பண்ணியிருக்கேன் இது மாதிரியான ஒரு தளத்தில். அவங்களுடைய எங்கிருந்தோம் இங்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து மிகச் சிறப்பாக ஒரு ஒரு தொகுப்பாக வந்திருக்குது. இது பா இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி பிருந்தா சேதுவுடைய கதவு திறந்ததும் கடல் கவிதை தொ இல்லை இல்லை தன்னுடைய ஒரு ஒற்றை பெற்றோருடைய அனுபவத்தை குறித்து கதவு திறந்ததும் கடல், அது ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா வந்திருந்தது, எல்லாருடைய கவனத்தையும் கவர்ந்தது. அதற்கு தமிழக அரசனுடைய விருது கூட கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சிறந்த பெண்ணிய நூலுக்கான விருது கிடைச்சது. தோழர் பிருந்தா சேதுவுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது, பாராட்ட தகுந்த பங்களிப்பாகும். அவங்களுடைய அடுத்த இந்த புஸ்தகத்துக்கு வந்துடலாம். இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டும் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப புதுமையான ஒரு முயற்சி, ஒரு வித்தியாசமான கோணத்தில் வந்து ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தை சேர்ந்த முந்தைய தலைமுறையினுடைய வாழ்வியலை வந்து ஆவணப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு க்யூட்டான ஒரு சிந்தனை. அது ரொம்ப அழகாக அவங்க சிந்திச்சிருக்கிறாங்க. அவங்க பாட்டி மீனாட்சி அம்மை, ஆத்தா மீனாட்சி அம்மை இல்லை, அவங்களுடைய நினைவாக முன்னாடி போட்டிருக்காங்க.
அதே மாதிரி தான் எல்லாருக்கும் எல்லாருடைய முந்தைய தலைமுறையினரும் இருக்காங்க, அவங்களுடைய அனுபவத்தை கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வந்திருக்குது. பார்த்தா முழுக்க நான் பார்த்தேன், முழுக்க ஒரு முறை பார்த்தேன். அந்த பத்து அட்டை ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பாம்படம் போட்ட இதில் வந்து கொஞ்சம் ஒரு பெயிண்டிங் மாதிரி ஒரு ஷேடு கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்திருந்தது. அப்புறம் உள்ளே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அநேகமாக பெரும் ஆ ரொம்ப அழகாக இருக்குது. அது மேபி எனக்கு எல்லோ கலர் பிடிக்கும் அப்படிங்கிறதுனாலையோ என்னவோ அழகாக. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தேன், பெரும்பாலானவர்கள் வந்து எனக்கு தெரிந்தவர்கள், அறிமுகமானவங்க. இதில் எழுதின பெரும்பாலானவர்கள், அதுலேயும் பெரிய எண்ணிக்கையில் உள்ளவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களும் கூட. அப்போது அவங்களோட இன்னொரு வாழ் நார்மலாக வந்து பேச மாட்டோம் நம்ம வந்து. இப்போ பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார்ட்ட இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய பாட்டி பற்றி ஆத்தா பட்டி பற்றி நம்ம கேட்கறது இல்லை இல்லை வா நம்ம அதெல்லாம் ஓ இப்படியா, இவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கா, இவங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் இருக்கா, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாம் என்னுடைய நண்பர்களுடைய இன்னொரு பக்கத்தை தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக இந்த புத்தகம் அமைஞ்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே பார்த்தாலுமே எல்லாருமே பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த புத்தகத்துலையும் அதே மாதிரி இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் அந்த போன தலைமுறை பெண்கள், முடிச்சிடுறேன், நீங்கள் பெல் அடிச்சிடாதீங்க. போன தலைமுறை பெண்கள் வந்து அவங்களோட பங்களிப்பு இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த சமுதாயத்தை இப்படி பார்க்குறோம், சமகால தலைமுறையில் எல்லாரும் வந்து இவ்வளோ தூரம் நல்லா இருக்கிறோம் நம்ம எல்லாம் அப்படின்னா, நாம் நல்லா இருக்கிறதுக்கான பெரும்பகுதி பங்களிப்பு போன தலைமுறை பெண்களுடைய தியாகம்தான் இல்லையா? எல்லா வீட்லையும் தெரியும், ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிற பெண்கள்ட்டையும் கேட்டு பார்த்தோம் அப்படின்னோம்னா பிள்ளை வளர்க்குறதுல ஒரு ஆண் செய்யக்கூடிய பங்களிப்போட பெண் செய்யக்கூடிய பங்களிப்பு அதிகமாயிருது. அது நியாயமா நியாயம் இல்லையா, சரியா தப்பாங்கிற வாதத்துக்கே நம்ம போகல. பெண்கள் அடுத்த தலைமுறையை வளர்ப்பதில் பெரும் பங்கை ஆற்றுகிறார்கள். இப்போ அப்போ இத்தனை பேரும் நம்ம இப்போ நல்லா இருக்கிறோம், சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கான பங்களிப்பை கொடுத்தது பெரும்பகுதியானது என்ன அப்படின்னா போன தலைமுறை பெண்கள் தான் இல்லையா? அப்போ நம்ம இந்த தலைமுறை உள்ளவங்க அடுத்த தலைமுறைக்கு வந்து நல்லா இருக்கிறதுக்கு இவங்க செய்தே ஆகணும் அப்படின்றது என்ன தேவை இருக்குங்கிறதெல்லாம் அடுத்து யோசிக்கணும். முதல்ல இதை இதை ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கும் போது நம்ம அந்த புத்தகத்தை பார்க்குறோம், மேலே போகிறோம், முந்தைய தலைமுறைக்கு போகிறோம், அவங்களுடைய அனுபவங்களை எல்லாம் பார்க்குறோம். எவ்வளவு எவ்வளவு துணிச்சலோடு என்னென்ன சூழல்கள்ல எல்லாம் வந்து அவங்க வந்து துணிச்சலோட செயலாற்றி இருக்கிறாங்க, தன்னுடைய அடுத்தடுத்த தலைமுறைகள் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்களுடைய பங்களிப்பு எப்போ எந்த அளவுக்கு அம அபரிமிதமாக இருக்குது அப்படிங்கிறது தான் மைய கருத்தாக பெரும்பாலுமானதில் இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த ஆவணம் வந்து ரொம்ப முக்கியமானது. இது வந்து இந்த இது பார்த்த உடனே என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளவு தியாகங்கள் பெண்கள் அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கு செய்தாகணுமா?
செய்தாகணுமா? அவங்க அடுத்த தலைமுறை இரு இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அதை பற்றி பெண்களுக்கு என்ன கவலை வேண்டி கிடக்குது இப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து எழுப்புது நம்ம இப்போ வாசிக்கிறவங்களுக்கு. அந்த ஓரிரு விஷயம் மட்டும் எனக்கு யாருமே அறிமுகம் இல்லாத ஒரு விஷயம் எழுத்தாளர்கள் எழுதுனதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஏன்னா தெரிஞ்சவங்களுடைய பழக்கமான நெருக்கமான நண்பர்கள் யாரையும் தொடலை, அதை நான் என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன். ஒரு கதையில் வந்து தன்னுடைய பாட்டி வந்து, நாங்கள் பாட்டின்னு சொல்லுவோம், அவங்க அவங்க ஆச்சி அப்பத்தா அந்த மாதிரியான இதை சொல்லுவாங்க. அவங்க திருமணம் ஆகி நம்ம அந்த இரவுல அவங்க களைப்பாக இருக்கும்போது காலடியில் உட்காந்து அவங்க காலை அமுக்கி விடுறாங்க அந்த ஆச்சி. அப்போ இவங்க வந்து போத்தா அப்படின்றாங்க. போத்தா தான் இந்த அந்த இதோட தலைப்பு. ஆச்சா, அந்த போத்தா அப்படின்னு சொன்னோடனே அவங்க, அதாவது இவங்க களைப்பாக படுத்திருக்கிறாங்க இந்த எழுத்தாளர், அந்த பாட்டி வந்து கால் அமுக்கி விடுறாங்க, அதை இவங்க எரிச்சலாக எதிர்கொள்கிறார்கள். த போத்தா அப்படிங்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் எப்படி என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்து மறுநாள் பாத்ரூமில் அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த பாட்டி அவங்க தவறிடுறாங்க, இறந்துடுறாங்க. இவ்வளோதான். அப்போ பாட்டியினுடைய, நம்ம எல்லாருமே வந்து உங்கள் பாட்டியை பற்றின பெருமைகள்லாம் சொல்லுங்க அப்படிங்கும்போது இவங்களுக்கு குற்ற உணர்ச்சி மட்டும்தான் வருது. இப்படி நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோம், அதுக்கடுத்து அவங்க நமக்கு த எதுவுமே பதில் சொல்லலை, போயிட்டாங்க, அப்படியே போயிட்டாங்க. ஒரு கவிதையாக அங்கே வந்திருக்குது அந்த இடத்துல, அந்த அந்த கட்டுரையில். இதில் என்ன அப்படின்னா, என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எல்லா படைப்புகள்ல இருந்தும் நம்ம ஒரு இன்ஃபரன்ஸ் எடுப்போம்ல, என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எவ்வளவுதான் நம்ம சிரமத்தில் இருந்தாலும் நம்மக்கிட்ட நேசமாக இருக்கிறவங்க கிட்ட மனசு புண்படும் படியாக நம்ம பேச வேண்டாமே. கொஞ்சம் நான் டயர்டாக இருக்கேன், இல்லை நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன் பாட்டி, நான் டயர்டாக இருக்கேன் அத்தா, நான் அப்புறமா நான் பேசட்டுமா அவங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசலாமே அப்படிங்கிறத நம்மளே இன்ஃபரன்ஸ், அவங்க ஒன்றும் சொல்லலை, எழுத்தாளர் ஒன்றுமே சொல்லலை, நாமளா எடுத்துக்கிறது தான் எல்லாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாரோடைய மனசுலையும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கான போராட்டம் எல்லாருக்குமே எல்லா சமயத்துலையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது ஒரு கடும் சொல் செயல் சொல்றதுல இருந்து நாமளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, காலமெல்லாம் நாம் குற்ற உணர்ச்சியில் உழல்வதிலிருந்து நம்மை காப்பாற்றும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா, it's okay, எல்லாரும் ஹியூமன் பீயிங் தான். நம்ம வந்து ஒரு டென்ஷனில் நம்ம பேசத்தான் செய்வோம். பேசுனதுக்காக அதனால தான் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு நாமளே வந்து ஒரு கற்பிதத்தை ஏற்படுத்திக்கணுன்றது அவசியம் இல்லை. இது போன்ற குற்ற உணர்ச்சிகள் தேவையில்லை அப்படிங்கிறத எழுத்தாளர்களை நான் சந்திச்சேன்னா நான் பதிலாக சொல்லுவேன். இது நீங்கள் இன்டென்ஷனலாக செய்யலை, நீங்கள் அதை சுமந்துட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களே உங்கள் மேலே அவ்வளோ பாசம் கொண்ட அவங்களே நீங்கள் குற்ற உணர்ச்சியோடு உங்கள் காலத்தை கழிக்கிறத விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறதா இதற்கு பதிலாக இருக்கும். ஏன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோ அல்லது இது போன்ற கில்ட் ஃபீலிங்கோ வச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு நேரம் இல்லை நம்மளுக்கு.
இல்லையா? Life is too short to live இல்லையா? ஓகே. அது மாதிரி இன்னொரு இது வந்து முடிச்சிடுறேன். ரொம்ப நாள் எனக்கு பிடிச்சது என்னன்னா, எப்படி பாட்டி வந்து ஆத்தா வந்து பேத்திக்கிட்ட மா தன்னுடைய, அதாவது எனக்கு அம்மா என் மகக்கிட்ட என்னை பற்றி எப்படி மோசமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்மாலாம் தியாக சொரூபமெல்லாம் கிடையாது, பாட்டினா உடனே பெருசு அவங்க அப்படி எவ்வளோ நல்லவங்க எவ்வளோ நல்லவங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என்னை பற்றி எந்நேரமும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என் மகளுக்கு என் மேலே இருக்கிற இமேஜ் எல்லாம் அந்த அம்மா வந்து ஃபுல்லாக சுக்கு நூறாக உடச்சி விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு கட்டுரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி நிறைய கட்டுரைகளை சொல்லலாம். நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு படிக்கிற ஆர்வம் இல்லாமல் போயிடும். அதனால் எல்லாரும் அவசியம் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இது மாதிரி நிறைய படைப்புகள் கொடுக்கணும் அப்படிங்கிற என்னோட வாழ்த்துக்களை தோழர் பிருந்தா சேதுக்கு இந்த தருணத்தில் தெரி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.